சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தினம் தினம் பத்து கணக்குல எப்பவுமே நாங்க தான் கெத்து. இந்த சீரியஸ்ல நம்ம எண் காரணவியல்ல செகண்ட் கிளாஸ் வந்தாச்சு. ஆல்ரெடி பன்னிரெண்டு கணக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பார்த்தாச்சு. இப்போ செகண்ட் டைப் வந்திருக்கும். இந்த செகண்ட் டைப் எப்படி இருக்கும், அந்த கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு கொஷின் படித்தா உங்களுக்கு புரியும். ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், ஃபுல்லாக பாருங்க. இப்போ பதினாலுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏழு கமா பதினொன்று கமா எட்டு கமா பன்னெண்டு கமா ஒம்பது கமா பதிமூணு கமா பத்து டேஷ் விடுபட்ட சரியான எண்ணை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு எழுதிடுறேன், எழுதுனாதான் புரியும். இப்போ பாருங்களேன், ஏழு, அதுக்கு அடுத்தது பதினொன்று, நான் கமெல்லாம் போடல சரிங்களா. எட்டு, அதுக்கு அடுத்தது பன்னெண்டு, அதுக்கு அடுத்தது ஒன்பது, அதுக்கு அடுத்தது பதிமூணு, கரெக்டா? அதுக்கு அடுத்தது பத்து, சரிங்களா? இதுக்கு அடுத்த எண் தான் கேட்டிருக்காங்க. இப்போ இது டைப் டூ அப்படின்னு தெரிஞ்சுக்க கொஷின் ஒரு முறை பாருங்க. ஒன்று டு ஒரு எண் ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்குங்க, ஓகேவா? இப்போ பாருங்களேன், நான் ஒன்று ஒன்றா போடுறேன். ஃபர்ஸ்ட்டுங்க பாருங்க, ஏழு கூட ஒன்று கூட்டினா எட்டுன்னு வரும், எட்டு கூட ஒன்று கூட்டினா ஒம்போதுன்னு வரும், ஒம்பது கூட ஒன்று கூட்டினா பத்துன்னு வரும். அப்போ பத்து கூட ஒரு ஒன்று கூட்டினா என்ன வரும்? பதினொன்று வரும். ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது நல்லா கவனிங்க. இப்போ பாருங்க, அடுத்தது கருப்பு பாருங்களேன், பதினொன்னா கூட ஒன்று கூட்டினா பன்னெண்டுன்னு வரும், பன்னெண்டா கூட ஒன்று கூட்டினா பதிமூணு வரும். அப்போ ஒன்று விட்டு ஒரு எண் தான் கேட்குறாங்க, கரெக்டா? ஒரு எண் ஏழு இருக்குது, அதுக்கப்புறம் பதினொன்று இருக்குது, அதுக்கப்புறம் எட்டு இருக்குது, அதுக்கப்புறம் பன்னெண்டு இருக்குது, அதுக்கப்புறம் ஒம்பது இருக்குது, அதுக்கப்புறம் பதிமூணு இருக்குது, அதுக்கப்புறம் பத்து இருக்குது. ஒன்று விட்டு ஒரு எண் ஒரு ரிலேஷன் உருவாக்குங்க, ஒரு ஏதோ ஒரு க இது கண்டு வரும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியுதா? இப்போ பாருங்களேன், இப்போ அடுத்த எண்ணா இந்த இடத்துல நம்ம கருப்பு தான் வரணும். கருப்பு மீன் பதினொன்னாவோட ஒன்று கூட்டினா பன்னெண்டு, பன்னெண்டா கூட ஒன்று கூட்டினா பதிமூணு, பதிமூணோட ஒன்று கூட்டினா பதினாலு தான் வரும். அப்போ ஆன்சர் பதினாலு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒரு எண் ஏதோ ஒரு விஷயத்தா கூட கனெக்ட் ஆச்சு, ஒரு ச ஒரு ஆர்டரா போகுது அப்படின்னா அது டைப் டூங்க. புரியுதா? தெளிவாக புரியுதா? ரொம்ப ஈஸி. வெறும் ஆறு கணக்கு தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். ஆக்சுவலி மொத்தம் பதினேழு கணக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதிங்க, அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். பதினேழும் வந்து டைப் டூவும் டைப் த்ரீ தான் எடுத்துன்னு வந்தேன். ஆனால் நிறைய பேர் எனக்கு வந்து WhatsApp லேயே மெசேஜ் பண்ணது, நீங்கள் டைப் ஒன் டைப் டூன்னு ஒவ்வொரு டைப் ஒரு கிளாஸ் எடுத்தால் எங்களுக்கு கொஞ்சம் புரியும் அப்படின்னாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது ஆறு கணக்கு தான் இருக்குது, இது ஒரு வீடியோ போடுறேன். அடுத்தது மீதி இருக்கிற பதினோரு கணக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம், சரிங்களா? ஓகேவா? தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? டைப் டூனா சார் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அடுத்து கணக்கு பார்ப்போம், தெளிவாக புரிஞ்சுக்கலாம். பதினஞ்சாவது கேள்வி பாருங்க. பத்து கமா ரெண்டு கமா இருபது கமா மூணு கமா முப்பது கமா நாலு டேஷ் விடுபட்ட சரியான எண்ணை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் அந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் எழுதிடுறேன். ஒன்று ஃபர்ஸ்ட் பத்துன்னு இருக்குது, அதுக்கு அடுத்தது ரெண்டுன்னு இருக்குது, அதுக்கு அடுத்தது வந்து இருபதுன்னு இருக்குது, அதுக்கு அடுத்தது மூணுன்னு இருக்குது, அதுக்கு அடுத்தது முப்பதுன்னு இருக்குது, அதுக்கு அடுத்தது நாலுன்னு இருக்குது. சரிங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது கேள்வி தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே. இப்போ நீங்கள் பக்கத்து பக்கத்து நம்பருக்கெலாம் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு நீங்கள் டைப் டூனா ஏதோ ஒரு ஆர்டர் வந்து ஒன்று டு ஒரு எண்ணுக்கு கிடைக்கும். நான் உங்களுக்கு புரியத்துக்காக தான் கலரை சேஞ்ச் பண்ணி எழுதினேன். இப்போ பாருங்களேன், ப்ளூ கலர் எடுத்துக்கிட்டால் ரெண்டாக கூட ஒன்று கூட்டினா மூணுன்னு வரும், மூணாவோட ஒன்று கூட்டினா நாலுன்னு வரும். அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்க போகுது, நாலாவோட ஒன்று கூட்டினா இங்கே அஞ்சுன்னு தான் வரப்போகுது. பட் அவன் அந்த அந்த கொஸ்டின் கேட்கல. அதுக்கு அடுத்தது அங்கே பாருங்க, ரெட்டா ரெட்டில் பாருங்களேன், பத்தா கூட பத்தை கூட்டினா இருபதுன்னு வரும், இருபதா கூட பத்தை கூட்டினா முப்பதுன்னு வரும், முப்பதா கூட ஒரு பத்தை கூட்டினா நாற்பதுன்னு வரும். அப்போ நாற்பது ஆன்சர். அவ்வளோதான். இப்படி யோசிங்க. சரிங்களா? சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கத்து நம்பராக கூட இந்த ஜீரோ போட்டிருக்காங்க, முப்பதா கூட ஒரு ஜீரோ போட்டிருக்காங்க, இப்படிலாம் வேணாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு டைப் வைஸாக நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், கொஷின் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு விதமாலாம் போடக்கூடாது. சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ டைப் டூவை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். ஒன்று டு ஒரு எண் ஏதோ ஒரு ஆர்டர் வரும். சரியா? புரியுதா? புரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுட்டு இருக்கோம். சரிங்களா? அவங்க என்ன கேட்குறாங்கன்னு பாருங்க. இப்போ நான் வந்து பெரிய எண் இருபது முப்பது, நான் அதாவது பத்து இருபது முப்பது அடுத்தது நாற்பது வர மாதிரி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்டாக? அங்கே பாருங்க, இது ஒன்று டு ஒரு எண் வந்தால் அப்போ இங்கே பத்து இருபது முப்பது நாற்பது தான் வரும். சப்போஸ் கீழே இருந்தால் ரெண்டா கூட ஒன்று கூட்டினா மூணு, மூணா கூட ஒன்று கூட்டினா நாலு, நாலா கூட ஒன்று கூட்டினா இங்கே அஞ்சுன்னு வரும். சரிங்களா? மேபி இங்கே நாற்பது கொடுத்துட்டு அடுத்தது கேட்டாங்கன்னா. சரிங்களா? இப்போ புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. சார் இன்னும் கொஞ்சம் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கொஷின் இருக்குது பாருங்க, ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ரைட்டு, அடுத்த கணக்கு போகலாமா? போயிடுவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மொதல் கணக்கு வரேன். மொதல் கணக்கு நேரத்தில் இல்லை, அதை நான் திருறேன். இங்கே பாருங்க, பதிமூணாவது கணக்கு. அறுபத்தி நாலு கமா எட்டு கமா நாற்பத்தொம்போது கமா ஏழு கமா முப்பத்தாறு கமா ஆறு கமா இருபத்தஞ்சு டேஷ் விடுபட்ட சரியான எண்ணை தேர்ந்தெடுக்குவோம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு நாலு கொஷின் குரூப் ஃபோர் எக்ஸாம் தான். சரிங்களா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை கூட பாருங்களேன். ஸோ நீங்கள் பார்க்கும்போது சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க, எட்டு ஸ்கொயர் பண்ணால் அறுபத்தி நாலு வருது, ஏழு ஸ்கொயர் அதாவது ஏழும் நாற்பத்தி ஒம்போதுன்னு வரும், ஆறு ஆறு முப்பத்தாறு வரும், இங்கே அஞ்சு போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு நேரம் நீங்கள் அப்படிலாம் கண்டபடி யோசித்தீங்கன்னு வச்சுங்களேன், டைம் வேஸ்ட் ஆகும். சரிங்களா? கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ நம்ம வந்து மைண்டில் வந்து டைப் ஒன் கொஷினா, டைப் டூ கொஷினா, டைப் த்ரீயா அப்படின்றத அந்த ஆர்டராக கொண்டு வந்தீங்கன்னா டக்குன்னு போட்டுடலாம். சரிங்களா? இப்போ நான் எழுதுறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு அறுபத்தி நாலு கொடுத்துருக்காங்க, அதுக்கு அடுத்தது எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கு அடுத்தது நாற்பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஏழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கு அடுத்தது முப்பத்தாறுன்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஆறுன்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கு அடுத்தது என்னன்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்களே பாருங்களேன். இப்போ டைப் டூனா கொஷின் பார்த்தோம்னே ஒன்று டு ஒரு எண் ஏதோ ஒரு ஆர்டராக போகும். இப்போ பாருங்களேன், எட்டு எட்டாவோட ஒன்று கூட்டினா ஏழு, ஏழு, அதாவது எட்டு, எப்படி சொல்கிறேன், எட்டாக்குள்ள ஒன்று கழிச்சா ஏழு வரும், ஏழில் ஒன்று கழிச்சா ஆறு வரும், ஆறில் ஒன்று கழிச்சா அஞ்சுன்னு வரும். இப்போ கேள்வியாக தான் கேட்டிருக்காங்க ஒன்று டு வரும், கரெக்டாக? அப்போ அஞ்சு தான் ஆன்சர். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? நமக்கு அடுத்த எண் நீங்கள் இதை பார்க்கவே வேணாம். ஏன்னா இந்த அறுபத்தி நாலு நாற்பத்தொம்போது முப்பத்தாறு இருபத்தஞ்சு மேபி இதுக்கு அடுத்தது கேட்டாங்கன்னா அப்போ இந்த அறுபத்தி நாலுனா என்ன, நாற்பத்தொம்போதுனா என்ன அப்படின்னு யோசித்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ஆனால் அவங்க அதை கேட்கல. ஜஸ்ட்டு இந்த எட்டு, எட்டுக்குள்ள ஒன்று கழிச்சா ஏழு, ஏழில் ஒன்று கழிச்சா ஆறு, ஆறில் ஒன்று கழிச்சா அஞ்சு, அந்த அஞ்சுன்றது தான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா தெளிவா? சூப்பருங்க. இப்போ பாருங்களேன், மூணு கொஸ்டின் முடிச்சிட்டேன். நாலாவது கொஸ்டின் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுட்டுமா? நீங்களே போடுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் எயிட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பதினாறு கமா பதிமூணு கமா பதினேழு கமா பன்னெண்டு கமா பதினெட்டு கமா பதினொன்று கமா பத்தொம்போது கமா பத்து டேஷ் என்ற தொடரில் அடுத்த உறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்களேன், இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேட்டிருக்காங்க. கொஸ்டினை கொஞ்சம் அப்படியே பார்த்தாவே ஒன்று டு ஒரு எண் ஒரு ஃபங்க்ஷன் வரும், ஒரு ஆர்டர் வரும், ஒரு சீக்வன்ஸாக போகும், கரெக்டாக? ஸோ அதை பார்த்தாவே நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரியே ஒன்று டு ஒரு எண் போடுங்க. இங்கே என்ன எண் கேட்டிருக்கான்னு பாருங்கள், அசால்ட்டாக போட்டுருவீங்க. ஆப்ஷன் ஏ ஒன்பது, பி பதினாலு, சி பதிமூணு, டி இருபது. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. ஓகே ஓகேப்பா, அடுத்தது என்ன போலாமா? போயிடுவோம். அடுத்தது இது நானே நடத்துகிறேன். பதினேழாவது கொஸ்டின், விடுபட்ட எண்ணை காண்க. ஒன்று கமா மூணு கமா மூணு கமா ஆறு கமா ஏழு கமா ஒம்பது கமா கொஷின் மார்க்கு பன்னெண்டு கமா இருபத்தொன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விடுபட்ட எண்ணுன்னும் போது இந்த கொஷின் மார்க்குன்னு இருக்கிறது தான் கொஷினாக கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ இப்போ இது பாருங்களேன், ரொம்ப சிம்பிளாக சொல்லுவோம். இப்போ இது டைப் டூவா அப்படின்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னாவே நீங்களே பாருங்களேன், நாங்கள் எழுதிட்டுமா எதுனா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஒன்று, அதுக்கு அடுத்தது மூணு, அதுக்கப்புறம் மூணு, அதுக்கப்புறம் ஆறு, அதுக்கப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் ஒன்பது, அதுக்கப்புறம் கொஷின் மார்க்கு, அதுக்கப்புறம் பன்னெண்டு, அதுக்கப்புறம் இருபத்தொன்று. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கொஷின் மார்க்கை கண்டுபிடிக்கணும். இப்போ எனக்கு என்னன்னா, நீங்கள் கொஞ்சம் அப்படியே யோசிங்களேன். ஒன்றா கூட ரெண்டை கூட்டினா மூணுன்னு வரும், கரெக்டாக? இங்கே பாருங்கள், ஒன்றா கூட ரெண்டை கூட்டினா மூணுன்னு வரும். இப்போ மூணா கூட நாலை கூட்டினா ஏழுன்னு வரும். அதுக்கு அடுத்தது என்ன கூட்டினா இங்கே வரும் தெரியல. அதுக்கு அடுத்தது இதை கூ இங்கே ஏதோ ஒரு நம்பரை கூட்டினா தான் இருபத்தொன்று வரும். கொஞ்சம் யோசிங்களேன். இப்போ இவங்க என்ன ஆர்டர் கொண்டு வராங்கன்னா ரெண்டு நாலு. இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒன்று கூட்டின்னு போனாங்க, இல்லை அதுக்கப்புறம் ஒன்றை கழிச்சாங்க. ஆனால் இங்கே ரெண்டு நாலுன்னு இரட்டைப்படை எண்ணம் மேபி கூட்டியிருக்கலாம். நம்ம செக் பண்ணிடுவோம், அது கரெக்டாக வெரிஃபை ஆகுதா, இருபத்தொன்று வரைக்கும் கொண்டு போதான்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு, அதாவது ஒன்றா கூட மூணு கூட்டினா ரெண்டு கூட்டினா மூணு வந்துடுது, மூணா கூட நாலு கூட்டினா ஏழுன்னு வருது. அப்போ அடுத்ததா ரெண்டு நாலு ஆறுன்னு தானே வரும். கரெக்டு தானே? ரெட்டைப்படை எண்கள் சரிங்களா? ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வர எண், அவ்வளோதான், குழப்பமே வேணாம். அப்போ ஆறுனா ஏழா கூட ஆறை கூட்டி பாருங்களேன். ஏழா கூட ஆறு கூட்டினா பதிமூணுன்னு வரும். நான் இப்படி பதிமூணு வச்சுக்கிறேன், செக் பண்ணி பார்க்குறேன், பதிமூணு வச்சுக்கிட்டேன். இப்போ அடுத்தது எதை கூட்டணும்? ரெண்டை கூட்டணும், நாலு கூட்டணும், ஆறு கூட்டணும், அப்போ எட்டு தானே கூட்டணும். கரெக்டுப்பா. அப்போ பதிமூணா கூட எட்டு கூட்டுங்க, பதிமூணாவோட எட்டு கூட்டினா இருபத்தொன்று வருது, அவ்வளோதான், கரெக்டு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இரட்டைப்படை எண்கள் ஒன்று விட்டு ஒரு எண்ணா கூட கூட்டியிருக்காங்க, அவ்வளோதாங்க, இவ்வளோதான். அப்போ பதிமூணு ஆன்சரா அப்படின்னு செக் பண்ணா ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரி ஒற்றைப்படை எண்கள் கூட்டுவாங்க. ஸோ இவ்வளோதான் சரிங்களா? ஒன்று விட்டு ஒரு எண் ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு போகும் சரிங்களா? ஒரு ஆர்டராக வரும், சீக்வன்ஸாக வரும். ஓகேங்களா? மேபி இப்போ மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு கேட்கல. இப்போ மே இங்கே இருபத்தொன்று கொடுத்துட்டு இந்த இடத்துல அடுத்த எண் என்னன்னு கேட்டாங்கன்னா நம்ம கீழே இருக்கிறத யோசிக்கலாம். இங்கே கீழே கூட பாருங்களேன், மூணாவது கூட ஆறு வருதுன்னா ப்ளஸ் மூணு கூட்டியிருக்காங்க. ஆறா கூட ஒம்போதுனா அதை கூட ப்ளஸ் மூணு கூட்டிருக்காங்களா? ஆறு, ஆமாம். அதுக்கப்புறம் ஒன்பதாவது கூட பண்ணால் அதுவும் ப்ளஸ் மூணு. அப்போ இங்கே கீழ் நம்பர் கேட்டாங்கன்னா எல்லாத்தா கூட வெறும் மூணு கூட்டின்னு போயிருக்காங்க. ஸோ அப்போ கீழே கிட்ட கேட்டாங்கன்னா இப்போ இந்த இருபத்தொன்னுக்கு அப்புறம் என்னப்பா வரும்னா நீங்கள் பன்னெண்டா கூட மூணு கூட்டி பதினஞ்சுன்னு சொல்லிடலாம். பார்த்தீங்களா? ஒரே கணக்கில் நான் ரெண்டு விஷயத்தையும் சொல்லிட்டேன் சரிங்களா? அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கான ஆர்டரை மட்டும் நீங்கள் யோசிங்க எக்ஸாமில். இங்கே கீழே இருக்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேணாம். அதுக்கு தான் இந்த ஒன்று விட்டு ஒரு எண் போட்டால் எந்த எண்ணா கூட அந்த ரிலேஷன் வருது. இப்போ நம்ம ரெட்டில் போட்டிருக்கோம்ல, ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்று மூணு ஏழு, அதுதான் கொஷின் மார்க் வருது. அப்போது இந்த ஒன்று மூணு ஏழுக்கு என்ன ரிலேஷன், என்ன பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படின்றத யோசித்தாவே போதுங்க. ரொம்ப ஈஸி தான், அதுக்காக ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்கவே இருக்காது சரிங்களா? ஒரு ஆர்டர் கண்டிப்பாக வரும், அதுதான் டைப் டூ. தெளிவாக உங்களுக்கு புரியுதுங்களா? ரைட்டுங்க. இன்னொரு கொஷின் இப்போ ஒரு இன்னொரு கொஷின் ஹோம் மார்க் கொடுக்கட்டுமா? இதை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? தொடரில் அடுத்த எண் என்ன? இருபத்தொன்று, இருபது, இருபத்தி மூணு, பதினெட்டு, இருபத்தஞ்சி, பதினாறு, இருபத்தி ஏழு, பதினாலு டேஷ். இது ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் பார்த்தினாவே பாருங்களேன், இருபத்தொன்னா கூட ஏதோ ஒன்று கூட்டி இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழு பார்த்தீங்களா? அதேமாதிரி இருபது, இரு பதினெட்டு, பதினே பதினாறு, பதினாலு. ஸோ இதை வச்சாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஒன்று விட்டு ஒரு எண் ஏதோ ஒரு ஆர்டர் கொண்டு வருது. அப்போது எனக்கு இப்போ என்ன தேவைன்னா இங்கே இருபதுல ஸ்டார்ட் ஆகுது பாரு, இருபது, பதினெட்டு, பதினாறு. அப்போ அதுக்கடுத்து பதினாலு வரத்தால் இதை கேட்கல சரிங்களா? அப்போ அதை நம்ம பார்க்கக்கூடாது.
அதை நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நம்பர் இருபத்தொன்று இருக்கா, பதினெ இருபத்தெட்டு இருக்கா, இருபத் இருபத்தெட்டு இல்லை இரு இருபத்தி மூணு சாரி இருபத்தி மூணு இருக்கா, இருபத்தஞ்சு இருக்கா, இருபத்தேழு இருக்கா, இதுக்கு அடுத்த நம்பர் தான் கேட்குறாங்க. அப்போ இதுக்கான ஃபங்க்ஷனை மட்டும் பாருங்கள், என்ன பண்ணி ஒவ்வொரு நம்பர் கொண்டு வரான்னு பாருங்கள். அதை பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். சரியா? ஸோ ஆப்ஷன் ஏ இருபத்தெட்டு, பி பன்னெண்டு, சி இருபத்தொம்போது, டி பத்து. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு டைப் டூவோட ஆர்டர் புரியும்னு நினைக்கிறேன். ஒன்று டு ஒரு எண் ஏதோ ஒரு சீக்வன்ஸ் இல்லை ஒரு ஆர்டராக கொண்டு போகும். அப்படி கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மெத்தேடை பயன்படுத்தி ஆன்சர் போட்டுருங்க. சரிங்களா? வெறும் ஆறு கொஷின் தான். நம்ம டெய்லி பத்து கொஷின் எடுக்கிறோம்னு சொன்னோம். ஆக்சுவலி நான் Online Test பதினேழு கொடுத்துட்டு பத்து நடத்திட்டு ஏழு ஹோம்ஒர்க் கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் நிறைய பேர் எனக்கு WhatsApp இல் பண்ணதே நீங்கள் பதினேழு கணக்கு ரெண்டு டைப் நடத்துறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஒன்று ஒன்றா நடத்துறீங்கன்னு சொன்னதால தான் நான் இந்த ஆறு மட்டும் தனியாகவும் அடுத்தது பதினொன்று மட்டும் தனியாக நடத்துகிறேன். சரிங்களா? ஸோ டைப் வைஸாக போகிறது கரெக்டு தானே? ஓகே தானே உங்களுக்கு? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. மறக்காமல் அந்த ஆன்சரும் போட்டுருங்க. நீங்கள் குயிக்காக போட்டிங்கன்னா, இன்றைக்கே போட்டால் நான் கண்டிப்பாக வெரிஃபை பண்ணிருவேன். நாளைக்கு போட்டாலும் வெரிஃபை பண்ணுவேன். பட் இன்றைக்கே போட்டால் உடனே வெரிஃபை பண்ணி குட்டு விவி குட்டுலாம் கொடுப்பேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister. முக்கியமாக சொல்கிறேன், இது ஃபோக்கஸே குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தான். நிறைய பேர் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ முழுக்க முழுக்க இது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு டிபெண்ட் பண்ணி தான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த எண் காரணவியல் எங்கெல்லாம் வந்து உங்கள் சிலபஸில் மற்ற எக்ஸாம்லாம் இருந்தாலும் அவங்களுக்கும் சூட்டபிள் ஆகும். சரிங்களா? Bye brother and sister.